வில்லேஜ் அல்டிமேட் ஆக்ஷன் டைரக்டர் அப்படின்னா அல்டிமேட் அல்ட்ரா அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம். ஆக்ஷன் சீன்லாம் வந்துட்டு அவ்வளோ பக்காவாக இருக்கும். ஆக்ஷன் சீன் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா டயலாகும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அனல் தெரிக்கும். இவருடைய குட்டி புலியை புலி குட்டியை தெரியல சசிகுமாரை வச்சு பண்ணியிருப்பார். அதுலேருந்து சசிகுமார் அடுத்து வச்சு கொடிவீரன் நிறைய படம் பண்ணியிருப்பார் சசிகுமாரை வச்சு. 2 படமும் 3 படமும் தெரில. ஸோ அதை தொடர்ந்து மருது, அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் காதர் பாஷா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட். அதுலேயே மருது வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் படம். இவரோட டைரக்ஷனில் அல்டிமேட்டான கேரக்டர்ஸை வந்துட்டு இந்த படத்தில் எல்லா படத்துலையுமே அவர் உருவாக்கியிருப்பார். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வரலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. அவருடைய மகன் விஜய் முத்தையா இவர் வந்து ஹீரோ ஆக்கியிருக்கிறாங்க. இவர் ஏற்கனவே புலிக்குத்தி பாண்டி அப்படிங்கிற படத்தில் சின்ன வயசு ஆர்கே சுரேஷா நடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். படத்து பேர் சரியாக சொல்கிறேன்னான்னு தெரியல. ஸோ அடுத்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா KKR அப்படிங்கிற கம்பெனி மூலிமா முதல் படம்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. ஸோ இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த படமும் அல்டிமேட்டாக இருக்கும். எனக்கு ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட், விருமனில் வர்ற கஞ்சாப்பூ கண்ணால பாட்டு இன்னைய வரைக்கும் என்னுடைய ஃபேவரேட். ஸோ அந்த பாட்டு எழுதின கருமாத்தூர் மணிமாறன் இவருக்கு இந்த படத்தில் நிச்சயமாக எல்லா பாட்டையுமே கொடுங்க, எக்ஸ்ட்ரா நிறைய அவர் எழுதுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கஞ்சா பூவு கண்ணால பாட்டுக்கும் கருமாத்தூர் மணிமாறனுக்கும் ஒன்லி 2 மினிட்ஸ் அப்படிங்கிற சேனலில் முதல் முதல் நான் தான் வந்துட்டு அவருக்காக நான் ரிவ்யூ கொடுத்துருந்தேன். ஸோ நல்ல எழுத்தாளர் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.